نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. இந்த வாரத்துடைய ஃபிக்ஹுடைய வகுப்பு சில மாதங்களாக ஒரு தொடர் தலைப்புல நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தலைப்பிலிருந்து கொஞ்சம் வெளியே இன்றைய வகுப்பு அமையும் இன்ஷா அல்லாஹ். ஏதோ ஒரு அமைப்புல தொடர்பு இருக்குது. எங்கட தொடர் குழந்தையோட சம்பந்தப்பட்ட 8 தலைப்புகளுக்கு கீழால வந்தோம். கடைசியாக 8வது நாள் நடக்கக்கூடிய ஒரு அமல், மற்ற 7 அமல்களும் சுன்னாக்கள், 8வது அமல் வாஜிபான அமல் ஹத்னா சம்பந்தமாக பார்த்தோம். அதனுடைய சில பகுதிகள் எஞ்சி இருக்குது பார்க்க வேண்டியது. ஏனென்றால் அதோட சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் விவரமாக பேசணும், அதுக்கு இன்னும் சில விஷயங்களை சேர்த்து கொண்டு பேசணும் என்றதுனால அதை இன்னும் ஒரு வகுப்புக்கு அப்படியே தள்ளி வச்சுட்டு, ஏன்னா ஹத்னா என்று வாரத்தோட சேர்த்து அதாவது பெண் குழந்தைகளுக்கு நாங்க காது குத்தக்கூடிய விஷயம் அது சம்பந்தமாக பேசுறதும் ஒரு தேவையாக இருக்குது. ஒரு காது குத்துறது பிரச்சனை இல்லை, அதுக்கு மேல ரெண்டாவது மூணாவது தடவைகள்ல குத்தக்கூடிய விஷயங்கள் அது மார்க்கத்துல எப்படியானது. மூக்கு குத்துவாங்க, மூக்குத்தி போடக்கூடியது, அது மாதிரி தொப்புள்கள்ல கொத்துறதும் இன்றைக்கு எங்கட பகுதிகள் எங்கட நாட்டுக்குள்ளாலே முஸ்லிம்கள் பத்துவா கேட்கிற ஒரு அமைப்பு சகஜமாக வந்திருக்குது. அப்படியான விஷயங்கள் அதோட சேர்ந்துள்ள இன்னும் சில விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறதுனால அதை அப்படியே தள்ளி ஒரு வகுப்புக்கு வச்சுட்டு இப்ப இன்றைய வகுப்புல அதனோ இந்த பகுதியோட சம்பந்தப்பட்டதுதான், ஆனா எங்கட குழந்தையோட சம்பந்தப்பட்டது அல்ல. நாங்க ஹம்சும் மினல் ஃபித்ரா நபிமார்களுடைய சுன்னாக்கள் என்று சில விஷயங்களை பார்த்தோம். அதுல ஒன்றுதான் நகம் வெற்றது சம்பந்தமாக. இன்றைய வகுப்பு பூர்த்தியாக நகம் வெற்றது சம்பந்தமாகத்தான் பார்க்கிறோம். நகம் வெற்றதோட சம்பந்தப்பட்ட ஃபிக்ஹுடைய நிறைய விஷயங்கள் விவரங்கள் இதுக்குள்ளால அலசப்படும் இன்ஷா அல்லாஹ். இறுதியாக இதுல ஏதாவது தெளிவுகள் தேவைப்பட்டா கேட்டுக்கொள்றதுக்கு சில நிமிடங்கள் தரப்படும் இன்ஷா அல்லாஹ். முதலாவது நகம் வெற்றது என்பது ஷரீஅத்துல ஒரு சும்மா ஓரத்தால சொல்லிட்டு போன விஷயம் ஒன்று இல்லை. எந்த அளவுக்கு என்றால் உலமாக்கள் அதை தனியாக இது ஒரு மார்க்கத்துல ஒரு அங்கம், தனியான ஒரு விஷயம் என்று சொல்லி இது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களை ஒன்று திரட்டி, இது சம்பந்தமாக உள்ள என்னென்ன மார்க்க சட்ட திட்டங்கள் சம்பந்தப்படுகிறது அவைகளை ஒன்று திரட்டி தனியான நூல்கள் தொகுக்கக்கூடிய அளவுக்கு இதுல அதிகமான விஷயங்கள் இதுக்கு கீழால. இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் இத ஒரு தலைப்புல 2 கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. அல் இஸ்ஃபார் பி கல்மில் அல்ஃபார் என்ற ஒரு கிதாப், அது மாதிரி அல் வஃபர் பி கல்மில் துஃபுர் என்று சொல்லி 2 கிதாபுகள் நகம் பெற்றது சம்பந்தமாக மட்டும் இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவங்க எழுதியிருக்கிறாங்க.
இதுல நகம் வெட்டுறது என்று சொல்றது நபிமார்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய எங்களுடைய அமலோட மட்டும் சம்பந்தப்பட்டதல்ல. ஏனைய இதுக்கு முன்னால உள்ள நபிமார்களுக்கென்று உரித்தான சில சுன்னாக்கள், ஃபித்ரா என்று சொல்லுவாங்க, அந்த சில விஷயங்களை எங்களுக்கும் மார்க்கமாக தொடர்ந்து ஆக்கப்பட்டிருக்குது. அதுல ஒன்றுதான் இந்த நகம் வெட்டுறது. இது சம்பந்தமாக நிறைவான ஹதீஸ்கள் புகாரியுடைய முஸ்லிமுடைய சஹீஹான கிரந்தங்கள்ல இடம்பெற்றிருக்குது. புகாரி முஸ்லிம்ல வந்திருக்கக்கூடிய ஹதீஸ் தான் நாங்க சென்ற வகுப்புலையும் ஞாபகப்படுத்தியிருந்தோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல் ஃபித்ரத்து ஹம்சுன், நபிமார்களுடைய சுன்னாக்கள், வழிமுறைகள், அழகிய வழிகாட்டல்கள் 5 என்று வரக்கூடிய அந்த செய்தியில ஹத்னா, எங்களுடைய மறைவிடங்கள் இருக்கக்கூடிய முடிகளை அகற்றது, அது மாதிரி மீசைகளை கத்தரிக்கிறது, இதெல்லாம் தனியான பாடம். மறைவான இடங்களுடைய முடிகளை அகற்றது சம்பந்தமான தனியான ஃபிக்ஹுடைய வகுப்பு இன்ஷா அல்லாஹ் நடக்கும். அது மாதிரி மீசையை கத்தரிக்கிறது சம்பந்தமாகவும் தனியான ஒரு வகுப்பு நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதுல ஒன்றுதான் தக்லீமுல் அல்ஃபார், நகம் வெட்டுறது. அடுத்தது இறுதியாக நஸ்புல் ஆபாத், எங்களுடைய கக்கத்துடைய முடிகளை பிடுங்கிறது சம்பந்தமாக இது தனித்தனியாக பேசப்படும். முடிகள் சம்பந்தமாக பேசக்கூடிய சந்தர்ப்பத்துல நகம் வெட்டுறது சம்பந்தமாக. அது போன்று புகாரியுடைய முஸ்லிமுடைய இன்னும் ஒரு ஹதீஸ்ல வந்து இருக்குது, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக இந்த செய்திகள் வந்திருக்குது. அதே போல இன்னும் ஒரு ஹதீஸ், இது முஸ்லிமுடைய ஹதீஸ், 10 விஷயங்கள் அஷ்ரும் மினல் ஃபித்ரா, நபிமார்களுடைய வழிமுறைகள்ல உள்ள 10 விஷயங்களை சொல்லி கொண்டு வராங்க. அதுலயும் இது சொன்ன விடயங்கள் தவிர்த்து இன்னும் சில விஷயங்கள் சேர்த்து அந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சரி, நகம் வெட்டுறது என்ன, அதனுடைய மார்க்க தீர்ப்பு சட்டம் என்ன, சுன்னத்தா வாஜிபா என்ன அப்படி என்றதை முதலாவது பார்ப்போம். ஹதீஸ்கள்ல வந்து இருக்குது நபிமார்களுடைய வழிமுறை, நபிமார்களுடைய வழிமுறைகள்ல வந்த எல்லா விடயங்களும் ஒரே சட்டத்தின் கீழ் உள்ளவைகள் அல்ல. சிலது வாஜிபாக எங்களுக்கு ஆக்கப்பட்டிருக்குது, சிலது சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்குது. இப்ப நகம் வெட்டுறது எங்களுக்கு வாஜிபாக ஆக்கப்பட்டிருக்குதா சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்குதா எல்லோராலும் தாராளமாக சொல்ல முடியுமான ஒன்றுதான் நகம் வெட்டுறது சுன்னத் என்ற விஷயம் தெரியும் இல்லையா? இதுல 4 மத்ஹபுடைய உலமாக்களும் இத சுன்னத் என்ற விஷயத்தை சொல்றாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தன்னுடைய ஷர்ஹுல் முஹத்தப் அல் மஜ்மூ என்ற நூல்ல சொல்றாங்க, அம்மா தக்லீமுல் அல்ஃபாரி ஃபமுஜ்மஉன் அலா அன்னஹு சுன்னத்துன். சுன்னத் என்றதுல உம்மத்துல, எங்கட உம்மத்துல எந்த உலமாக்களும் மாற்று கருத்து தெரிவிக்கல்ல, இது சுன்னத் என்று. இதுல ஆண்களும் சமம் பெண்களும் சமம். கை நகத்தை வெட்டுறதும் சுன்னத்து தான், அதே சேம் சுன்னத்து தான் கால் நகத்தை வெட்டுறது. கை நகத்தை மட்டும் வெட்டிட்டு கால் நகத்தை பெருசா வளர்க்கறது அதுவும் இல்லை. கை கால் நகம் வளர்க்கிறது அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது இன்றைய ட்ரெண்ட்ல உள்ள விஷயங்கள். நகம் வளர்க்கிறது, பெண்கள் அதோட சேர்த்து அந்த நகம் வளர்க்காட்டியும் அந்த என்ன சொல்றது அதுக்கு ஐலாஷஸ் மாதிரி நைல் பிளாஸ்டிக் நைல்ஸ் இருக்குது, அதை ஒற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதுகள் சம்பந்தமான ஃபத்வாக்கள் இன்றைய வகுப்புல வராது, அடுத்த வகுப்புல தான் பிந்தின பகுதியில இணையும் இன்ஷா அல்லாஹ்.
இப்ப நகம் வெட்டுறது மிக முக்கியமான ஒரு சுன்னா. ஏன்னு சொன்னா சில கட்டங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைகள்ல இதை சொல்லி காட்டி நகம் வெட்டாதாக்களை சுட்டி காட்டிக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதரசாக்கள்ல மக்தபுல நாங்கள் எழுப்பி நகம் வெட்டாதாக்கள் நகம் பார்க்கறதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா மாதிரி ஒன்றுதான். என்று சொன்னா அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாயிலாக இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் அவங்க இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு மனிதர் வாரார். வந்து இவர் கேள்வி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேள்வி கேட்கிறார். ஆழமான கேள்வி, டீப்பான கேள்வி, இவர் அறிவாளி போல கேள்வி கேட்கிறார். நபித்தோழர் மாஷா அல்லாஹ். அன் ஹபரி சமா, வானத்துடைய சில செய்திகளை பத்தி கேட்கிறார், மறைவான சில விஷயங்களை பத்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பார்வை சரியா போய் விழுது அவரோட நகத்துல. ஃபநதர இலைஹி நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபரஆ அத்ஃபாரஹு திவாலன். கேள்வி கேட்கிறார், வேற கேள்வி, வானத்துக்கு மேலாவில் உள்ள சில செய்திகளை பத்தி. நகம் கண்ணில் பட்டுட்டு நகம் பெரிசாக வளர்ந்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விக்கு பதில் சொல்லல. முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யஸ்அலு அஹதுக்கும் அன் கபரி ஸமா வ அல்ஃபாருஹு கஅல்ஃபாரி தைர். உங்கள சிலர்கள் வானத்துடைய செய்திகளை கேட்கிறாங்க, ஆனா அவங்களோட நகத்தை பார்த்தா இது ஏதோ அந்த கழுகுட அதுட இதுட அந்த பறவைகளுடைய நகங்களை போல நகங்கள் ஈக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில செய்திகள் சொல்றாங்க. இஜ்தமிஉ ஃபீஹல் ஜனாபத்து வத்தஃபஸ், அந்த நகங்களுக்குள்ளால் அழுக்குகள் சேர்ந்து குளிப்பு சேராமல் போகக்கூடிய சில விஷயங்கள், வுது சேராமல் போகக்கூடிய சில விஷயங்களை அங்க செய்கிணையாக சொல்லிவிட்டு சொல்றாங்க. அது சம்பந்தமாக சட்ட ரீதியான விஷயங்கள் பின்னால பேசும். ஹதீஸ சொல்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நகம் பெற்றதை சபையில பார்த்து சபையிலே சொல்லிக்கிறாங்க வெளிப்படையா. அஹதுக்கும் என்று சபையில தான், சபையோர்கள் இருக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு சொல்லவும் இல்லை, சபையோர்கள் இருக்க சொன்னாங்க. அஹதுக்கும் உங்களில் ஒருத்தர் என்று சொல்லி சபையில வச்சு நகம் பெற்றது சம்பந்தமாக பேசிக்கிறாங்க. அப்ப சபையில சில விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுட்டி காட்டுறது மிக முக்கியமான விஷயம். ஒன்று, சஃப்புல முன்ன பின்னாகிறவங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியை கூப்பிட்டு காதுக்கு ரகசியம் அவர் மானம் என்று சொல்லி அப்படி சொல்ல மாட்டாங்க. சஃப்புல முன்ன பின்ன இருந்தாலும் டிரெக்டா சொல்லுவாங்க, நீங்க இப்படி செய்றீங்க, இது சரி வராது என்று சபையில சொல்லிக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி சில விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதனுடைய முக்கியத்துவம் கருதி அவர்களுடைய மானத்தெல்லாம் கருதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அளவுக்கு அவங்க மிகுதியான ஒரு மரியாதை இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துடைய படிப்புக்காக வேண்டி சில விஷயங்களை சொல்லிக்கிறாங்க. அப்படியான ஒன்றுதான் நகம் வெட்டுறதும் கூட. நகம் வெட்டுறத எவ்வளவு காலத்துக்கு ஒருக்கா நகம் வெட்டுற விஷயங்கள், என்ன நாள்ல வெட்டுற விஷயங்கள், நகம் வெட்டுறது தாமதமாகினா என்ன விஷயங்கள் என்றெல்லாம் இருக்குது. இதுல நகம் வெட்டுறது என்றால் என்ன? முதலாவது நகம் வெட்டுறது தக்ரீமுல் நகம் வெட்டுறதுனா என்ன? சில ஆட்கள் நகம் வெட்டுவாங்க, நகம் வளர்ந்திக்கும், நல்ல பெருசா வளர்ந்திக்கும். இப்ப எனக்கு சும்மா லைட்டா அந்த வளர்ந்திக்குது. இப்ப இப்படி பெருசா வளர்ந்திக்குன்னு வச்சுக்கோமே, நல்ல பெருசா. இப்ப அதுல அந்த ஹாஃபை வெட்டிட்டு கொஞ்சத்தை விட்ற, அந்த ஷேப் பண்ணி விட்ற. நகத்தை ஷேப் பண்றதுக்கு நகம் வெட்டுறன்னு சொல்றதா, அல்லது அடியோட நகத்தை வெட்டுறதுக்கு நகம் வெட்டுறன்னு சொல்றதா?
ரெண்டு முறை மீக்குது எங்களுக்குள்ள, நாங்க தெரிஞ்ச சரியா இல்லையே, சமூகத்தில் இருக்குது, இங்கேயுமே இருக்குது. பேசி பார்த்தா நகம் வெட்டுறாங்க, சிலாக்கள் ஷேப் பண்ணுவாங்க, அடியோ அந்த கிட்ட அந்த நகத்துல அந்த தொங்கலுக்கு போக மாட்டாங்க, சும்மா லைட்டா கொஞ்சம் ஷேப் பண்ணி கூட விட்டுருவாங்க. அது எந்த நாளும் அவங்களுக்கு நகத்துடைய ஒரு பகுதி இருந்து கொண்டுதான் நீக்கும். சிலாக்கள் நாங்க அதிகமானவங்க வெட்டுறது அந்த அடியோட வெட்டுற அன்றைக்கு எங்கள்கிட்ட அந்த நகம் நீக்காது, கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வரும். அப்ப எந்த நாளும் நகத்தோட இருக்கிறது என்று வராது. நகம் என்றா நகம் நீக்கும், அந்த வளர்ந்த நகம். அதுல இப்னு தகீக் அல் ஈத் ரஹிமஹுல்லாஹ் அவங்க நகம் வெற்றண்டா என்ன என்றதை சொல்றாங்க. அசலாம் ரெண்டு விதமான அர்த்தங்களுக்கு நகம் வெட்டுறதுக்கு ரெண்டு விதம். அதுல முதலாவது நான் சொன்ன ஷேப் பண்றது தஹ்சீருல் ஹைஅதி வஸ்ஸீனா, என்ன வஇஸாலத்துல் கபாஹதி மின் தூலில் திவலில் அத்ஃபார் அல்லது தூலில் அத்ஃபார். நகத்துடைய அதீத நீளமாக இருக்கிற அந்த பகுதியிலிருந்து கொஞ்சம் வெட்டி நகத்துடைய அந்த ஷேப்பை அழகாக்குறது, அதுவும் நகம் வெட்டுறது தான். அப்ப அப்படி செஞ்சாலும் சுன்னத் நிறைவேறுமா? பின்னால வருவோம். அதுல இது ஒரு நகம் வெட்டா ஒரு அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் சொல்றாங்க, இதுதான் நகம் வெட்டுறது சுன்னத்தாக்கப்பட்டதனுடைய அடிப்படை நோக்கத்துக்கு மிக நெருக்கமாக இருக்குது. அது நகத்தை நாங்க அடியோட அடியோடுன்னு சொன்னா நாங்க இன்னும் காயம் வார மாதிரி அப்படி நல்லா சில நகம் வெட்டுற அப்படி ரத்தத்தையும் எடுத்து போட்டு விடுற தசையெல்லாம் வெட்டிக்கிட்டு அப்படியுமே இல்லை, எங்க அழகாக வெட்டுறது. சொல்றாங்க அன்னஹு அக்ரபு இலா தஹ்ஸீலி தஹாரத்தி ஷர்இய்யா அலா அக்மலில் வுஜூஹ், முறையான சுத்தத்துக்கு நெருக்கமான ஒன்றுதான். அதுலயும் ரெண்டு விதமாக இருக்குது, தெளிவாக விளங்காத மாதிரி வெட்டி கொள்றது, அது சம்பந்தமாக நிறைவான செய்திகளை பேசுறாங்க. காரணம் என்ன, ஒரு சின்ன பகுதியும் வைக்காம நாங்க அந்த அடியோட வெட்டுறது பூர்த்தியாக வெட்டுறது ஏன்னு சொன்னா அழுக்கு என்று சொல்றது அந்த சின்ன பகுதிக்குள்ளாலேயும் ஈக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதுனால அதை அப்படி பூர்த்தியாக வெட்டுறதே பூர்த்தியான சுத்தத்துக்கு நெருக்கமான செய்தி. சுத்தம் என்றதுதான் நகம் வெட்டுறதனுடைய அடிப்படை தலைப்பு என்றதுனால அதுக்கு நெருக்கமானதை நாங்க ஃபாலோ பண்றதுதான் முக்கியம் என்ற செய்தியை இப்னு தகீக் அல் ஈத் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. ஹைர், அது நகம் வெட்டாதவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்றெல்லாம் ஹதீஸ்கள் வந்திருக்குது. நகம் வெட்டாதவர் என்னை சார்ந்த மல்லம் யஹ்லிக் ஆனதஹு வ யுகல்லிம் அவ்ஃபாரஹு வ யஜுஸ்ஸ ஷாரிபஹு ஃபலைஸ மின்னா, முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ஹதீஸ். தன்னுடைய மறைவிடத்துடைய முடியை அகற்றாதவர், நகம் வெட்டாதவர், மீசையை கத்தரிக்காதவர், இவர்கள் எல்லாம் எங்களை சார்ந்தவர் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய அர்த்தங்களை இமாம் ஹாஃபிஸ் இராக்கி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸை கொண்டு வந்துட்டு மூணு விதமான அர்த்தங்களை சொல்றாங்க. அது எங்களுக்கு இந்த இடத்துக்கு நாங்கள் சட்டத்துக்கு நேரடியாக போவோம். சரி, அதுல சுருக்கம் என்னன்னு சொன்னா, என்னை சார்ந்தவர் அல்ல என்று சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூர்த்தியான சுன்னத்தை பின்பற்றக்கூடிய ஒருத்தர் அல்ல அவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்களை அவமதிக்கக்கூடிய, அதை புறக்கணிக்கக்கூடிய ஒருத்தராக அவர் கணிக்கப்படுவார் என்றது அதனுடைய ஒரு சாராம்சமாக எடுத்துக்கொள்ளிலும் மூணு விதமான அர்த்தங்கள் இருக்குது. சரி, இப்ப ஒரு பெண் மனைவி என்ன செய்யறான்னு சொன்னா நகத்தை வளர்க்கிறா, நகத்தை வளர்க்கிறா. கணவனுக்கு நகத்தை வெட்டத்தான் வேணுமென்று ஃபோர்ஸ் பண்ற அந்த ரைட்ஸ் இருக்குதா? இப்ப சில விஷயங்கள் கணவனுடைய ரைட்ஸ்கள் இருக்குது.
ஓப்பனா பேசுறதாக இருந்தால் மறைவிடத்துடைய முடியை அகற்றது சம்பந்தமாக கணவன் கட்டாயம் அகற்றத்தான் வேணுமென்றா அந்த பெண் அகற்றாமல் இருந்தால் குற்றவாளியாக ஆகுவாவா? அகற்றத்தான் வேணுமா? ஒன்று. அத மாதிரி சில விஷயங்கள் இருக்குது சுத்தத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு பெண் குளிக்கிறா இல்ல, தொடர்ந்து குளிக்கிறா இல்ல, ஒரு கணவன் குளிக்க சொல்றார். குளிக்கிறண்டா நோயாளி பெண் நொண்டிப்பாங்க, அவங்களோட நிலைமை, உடலுடைய நிலைமை, சில விஷயங்களை கருது, அதெல்லாம் நாங்கள் நிதானமாக கவனிச்சு கொள்ளணும். அது அல்லாம பொதுவாகவே காலைசா நாள் கணக்குல குளிக்காம இருக்கிறா, அந்த பெண்ணுடைய ஒரு கவனக்குறைவு வேணுமென்றி அழுக்காக இருக்கிறா என்றால் அந்த கணவன் அந்த சுத்தத்துக்கு போஸ்ட் பண்ண இயலுமா? கட்டாயப்படுத்தி சுத்தம் இஜ்பார் என்று சொல்றது, வற்புறுத்தி குளிக்க வைக்கிறது, வற்புறுத்தி நகம் வெட்ட வைக்கிறது, வற்புறுத்தி முடிகளை அகற்ற வைக்கிறது, இவைகள் செய்ய முடியுமா? இப்ப நாங்க அதெல்லாம் வச்சுட்டு நகத்துக்கு மட்டும் வருவோம். நகத்தை வெட்ட இயலுமா? இந்த நகத்தை வெட்டுறதுக்கு வற்புறுத்தி இயலுமா? எங்களுக்கு தெளிவாக துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ் என்ற ஷாஃபிஈ மத்ஹபுடைய நூல்ல சொல்றாங்க. இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் தன்னுடைய உம் என்ற கிரந்தத்துல சொல்றாங்க, வலிஸ்ஸௌஜி இன்தி ஐ யுஜ்பிரஹா அலல் குஸ்லி மினல் ஜனாபதி وعلى النظافة والاستحداد وأخذ الأظفار والتنظف بالماء من غير جنابة. கடமையான குளிப்பு குளிக்கிற விஷயத்துல சுத்தம், பொதுவாக சுத்தம், முகத்தை கைய கால கழுவி சுத்தமாயிக்கிற விஷயத்துல, அடுத்தது தன்னுடைய மறைவிடத்துடைய முடிய அகற்ற விஷயத்துல, நகங்களை எடுத்துக்கொள்ற விஷயத்துல, அது மாதிரி கடமையான குளிப்பு அல்ல அழுக்காக இருக்கிறா என்று சொன்னால் அந்த நேரத்துல சுத்தமாகிக் கொள்ற விஷயங்கள் இதெல்லாம் அந்த பெண்ணுடைய உடல் நிலைமை கவனிக்கப்பட்டு ஆரோக்கிய நிலைமைகள் கவனிக்கப்பட்டு இதெல்லாம் தாண்டி தான் பார்க்கணும். கஷ்டம் அவங்கள போட்டு நாங்க சிரமப்படுத்துறது அல்ல. இப்படியான ஒரு நிலைமையில எங்களுக்கு அந்த ஒரு உரிமை கணவன் சொன்னால் அவர்கள் கட்டாயம் செய்யணும் என்றது. வற்புறுத்துறண்டா என்ன அர்த்தம்? அதிலே மாறி பார்ப்போம் நாங்க. கணவன் சொன்னால் அந்த பெண் செய்யறது கட்டாயமாக ஆகிவிடும். அந்த ஒரு தலைப்புல உள்ளதான் நகம் வெட்டுறதும் கூட. அடுத்தது பார்ப்போம், நகம் வெட்டுறதுக்கு குறிப்பான நாள் இருக்கிறார். நாங்கள் வெள்ளிக்கிழமை நகம் வெட்டுற பழக்கம் இல்லையா? வெள்ளிக்கிழமை நகம் வெட்டுறது சுன்னத்து முஸ்தஹப் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நகம் வெட்டுறதுக்கு அப்படி அது உண்மையிலேயே அப்படி ஈக்குதா? அது என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வெட்டினாங்களா அல்லது என்ன செய்தி, எவ்வளவு நாளைக்கு ஒருக்கா வெட்டுறது என்ற செய்திகளை பார்க்கிற நேரத்துல இமாம் பைஹகி ரஹிமஹுல்லா அவங்க தன்னுடைய அஸ்ஸுனனுல் குபரா என்ற நூல்ல அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் வாயிலாக நாஃபியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றாங்க, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய செயலை சொல்றாங்க. ஒரு சஹாபியுடைய செயல், நகம் பெற்ற விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையோ செயலோ அல்ல, ஒரு சஹாபியுடைய செயலை சொல்றாங்க. முக்கியமான சஹாபி, ஹதீஸோடு மிக நெருக்கமான சஹாபி, சுன்னத்தோடு மிக நெருக்கமான சஹாபி தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. அவங்களோட செயல் கான யுகல்லிமு அல்ஃபாரஹு வ யகுஸ்ஸு ஷாரிபஹு ஃபீ குல்லி ஜுமுஅத்தின். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு ஜும்ஆ, ஃபீ குல்லி ஜும்ஆ என்று சொல்றது அரபு பாஷ உஸ்தாத்மார் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டு பார்த்தா விளங்கும். ஃபீ குல்லி ஜும்ஆ என்று சொன்னால் அதுக்கு ரெண்டு விதமான அர்த்தம் இருக்குது. ஒன்று, ஒவ்வொரு வாரம் வாராந்தம் என்ற ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கொள்வோம் மேலும், அதுதான் சூரா கஹஃபுடைய விஷயத்தை மாறுது. அது மாதிரி வெள்ளிக்கிழமை என்ற அர்த்தத்தை எடுக்கவும் மேலும். ஃபீ குல்லி ஜும்ஆன்றது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் என்ற அர்த்தம் எடுக்கிற மாதிரி வாராந்தம் என்ற ஒரு அர்த்தமும் இருக்குது. ஏதோ ஒரு அடிப்படையில் ஜும்ஆ வெள்ளிக்கிழமை நாளுடைய வாரத்தை இங்கு பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அல்லது வாராந்தம் ஒரு நாள் தன்னுடைய நகங்களை வெட்டக்கூடியவர்களாகவும் மீசையை கத்தரிக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள் என்ற செய்தி பதிவாகி இருக்கிறது. இப்னு அபி ஷைபா ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய முஸன்னஃப் என்ற கிரந்தத்தில் இப்ராஹிம் அன்-நஹஈ அல்லது இப்ராஹிம் அத்-தைமி ரஹிமஹுல்லா அவர்கள் வாயிலாக சொல்றாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, யுனக்கிர் ரஜுலு அல்ஃபாரஹு ஃபீ குல்லி ஜும்ஆத்தின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் செயல் இங்கு வர இல்லை. இப்ப எங்களோட முன்னோர்கள் சஹாபாக்கள் தாபிஊன்கள் முன்னோர்களுடைய செயற்பாடுகளும் வார்த்தைகளும் இது சம்பந்தமாக நிர்வாகிக்கு அதுல ஒவ்வொன்றாகத்தான் சொல்றேன். முதலாவது இப்னு உமர் செயல், இரண்டாவது இப்ராஹிம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வார்த்தை, யுனக்கிர் ரஜுலு அல்ஃபாரஹு ஃபீ குல்லி ஜும்ஆ. ஒருத்தரும் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல தங்களுடைய நகங்கள் விஷயத்துல சுத்தத்தை மேற்கொள்ளட்டும் என்ற செய்தி. இப்னு அப்துல் ரஸாக் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய முஸன்னஃப் என்ற கிரந்தத்தில் இப்ராஹிம் தைமி ரஹிமஹுல்லா அவர்கள் வாயிலாக சொல்றாங்க, மன் கல்லம அத்ஃபாரஹு யௌமல் ஜும்அதி வகஸ்ஸ ஷாரிபஹு வஸ்தன்ன ஃபகத் இஸ்தக்மலல் ஜும்அத. இந்த மனுஷன் வெள்ளிக்கிழமை நாள், இது வெள்ளிக்கிழமை என்றதே தெளிவாக வருகிறது என்று சொன்னா மற்ற ஏனைய வெள்ளிக்கிழமையுடைய சுன்னத்துகளோட சேர்ந்து வாரதுனால வெள்ளிக்கிழமையில நகம் வெட்டி மீசையை கத்தரிச்சு மிஸ்வாக்குடைய ஏனைய சுண்ணாக்களை செஞ்சு யார் ஜுமாவுக்கு போறாரோ அவர் ஜுமாவுடைய நாளுடைய பரிபூர்ணத்தன்மையை எடுத்துக்கொண்டார். அந்த ஜுமாவுடைய நாளில் எதிர்பார்க்கப்படக்கூடிய விஷயங்களில் பரிபூர்ண நிலைமையை அடைந்து கொண்டார் என்ற ஒரு செய்தியை சொல்றாங்க. அது மாதிரி ஹாஃபிஸ் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய ஃபத்ஹுல் பாரி என்ற ஒரு நூல்ல ஒரு செய்தியை ராஷித் இப்னு சஅத் என்று சொல்லக்கூடிய ஒரு வாயிலாக செய்தியை சொல்றாங்க. சஹாபாக்களுடைய பொதுவான, ஒரு சஹாபி அல்ல, பொதுவாக சஹாபாக்களுடைய செயற்பாடுகள் அங்கு வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. கான அஸ்ஹாபு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலூன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் சஹாபாக்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றால் இது ஒரு தடவை கேட்ட அல்லது ஒரு ஆள் சொல்ல கேட்ட செய்தி அல்ல, பலர்கள் சொல்ல கேட்ட பல தடவைகள் சொல்ல கேட்ட செய்திக்கு தான் இந்த இப்படியாக சொல்ல இயலும். சொல்றாங்க, மனித தசல யௌமல் ஜும்அதி, யார் ஜும்ஆவுடைய நாள்ல குளித்து வஸ்தாக்க மிஸ்வாக்குடைய சுன்னாவை நிறைவேற்றி வகல்லம அல்ஃபாரஹு, யாரிடத்துல மிஸ்வாக் நீக்கிறார்கள் சும்மா கையுஸ்துவோம் இல்லையா, மிஸ்வாக் ஈக்குன்னு சொல்லுவாங்க, சும்மா எங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் ஒரு அமல் இல்லையா, மிஸ்வாக்குன்றது சாதாரண அமல் இல்லையா. மிஸ்வாக்குடைய சுன்னா இன்ஷா அல்லாஹ் மிஸ்வாக் சம்பந்தமாகவும் நாங்கள் எல்லாமே பேசுறது ஒரு செய்தியை பரிமாறி இது புதிய தகவல் என்று நான் தகவலை நான் திரட்டி கொண்டு வந்து செல்ல நீங்கள் கேட்டுட்டு ஒரு புதிய தகவல் இன்ஃபர்மேஷன் அடிச்சுட்டு போறது அல்லது நாங்கள் ஒவ்வொன்றாக அமல் செய்யறது. அதுல மிக முக்கியமான ஒன்று தான் மிஸ்வாக்குடைய அமல். நானும் நீங்களும் என்னுடைய தொழுகையாக இருக்கலாம் ஏனைய சந்தர்ப்பங்களில் மிஸ்வாக்குடைய சுன்னாவை இன்ஷா அல்லாஹ் ஒரு ஹிம்மத்தோடு எடுப்போமா. மிஸ்வாக் இன்ஷா அல்லாஹ் நான் பாவி இருக்குது பாவிச்சு போறதுல கொஞ்சம் குறைச்சல் அதை கவனிச்சு கொள்றல என்று சொல்றவங்க நான் பூர்த்தியான ஒரு கவனம் கொண்டு எடுப்பேன்.
அல்லது பாவிக்கணும்னு ஆசை, அது சரியா ஞாபகம் வந்து படுறது, அதை வாங்கி படுறதும் இல்லை, செஞ்சு படுறது, ஒரு தடவை மிஸ் ஆகினா அப்படி விடுபட்டுறது. அப்படியானவங்க நாங்க இப்பவே போய்த்து கையில கடையில இருக்குது வாங்கிட்டே பேத்துறது முடிஞ்சிட்டு போக போக்கல இன்ஷா அல்லாஹ். நாங்க இரவைக்கு பேத்து வீட்டுல தொழக்கூடிய தொழுகை ஆயிக்கலாம். நாளைய தஹஜ்ஜுத், நாளைய சுபஹுக்கெல்லாம் மிஸ்வாக் பாவிப்போம் இன்ஷா அல்லாஹ். எழுமினத்தோட நியத்தோட வைப்போமா இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கக்கூடிய, மௌத் வரைக்கும் ஹயாத்தாக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவானா. யார் மிஸ்வாக்குடைய அந்த சுன்னத்தோட நகத்தையும் வெற்றாரோ ஃபகத் அௌஜப, அவர் அல்லாஹுடைய மக்ஃபிரத்தை, பாவ மன்னிப்பை அவசியமாக்கி கொண்டார் என்ற ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது அந்த கருதத்துல பதிவாகிக்குது. இதெல்லாம் சொல்லிட்டு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நகம் வெற்ற விஷயத்துல கால எல்லை, அது என்ன நாள், குறித்த நாள் அல்லது அந்த ஸ்பேஸ், ஒரு தடவை வெட்டினத்திலிருந்து அடுத்த ஒரு வட்டத்துக்குரிய இடைப்பட்ட காலம். அம்ம தௌகீத்து ஃபீ தக்லீமில் அல்ஃபாரி, நகம் வெற்ற விஷயத்துல கால வரையறை அல்லது கால எல்லை அல்லது குறித்த நாள் என்று வார நேரத்துல பஹுவ முஅ்தபருன் பிதூலிஹா, நகம் ஒவ்வொருத்தருக்கும் நகம் முடி இது ரெண்டும் ஒவ்வொருத்தருடைய உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி சிலவங்களுக்கு அவசரமாக வளரும், சிலவங்களுக்கு தாமதமாக வளரும். முடியும் தான் நகமும் தான். அப்ப நகத்துடைய விஷயத்துல இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அவங்களுடைய நகம் வளரக்கூடிய அந்த நீளம் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கவனிச்சு கொள்றது. ஃபமதா காலத், எப்ப நீளமாக வளருதோ கல்லமஹ, அதை அவர் வெட்டி கொள்வார். வயக்தலிஃபு தாலிக பிஇக்திலாஃபில் அஷ்காஸி வல் அஹ்வால், நிலைமைகள் ஆட்கள் வித்தியாசத்தை வச்சு அது வித்தியாசப்படும். அது நாளுக்கு நாள் சிலவங்க ஒரு கிழமைக்கு ஒருக்கா வெட்ட வேண்டி வரும், சிலவங்க 10 நாளைக்கு ஒருக்கா வெட்ட வேண்டி வரும், சிலவங்க 2 கிழமை வரைக்கும் வளராது, 2 கிழமைக்கு பிறகு தான் வெட்ட வேண்டிய ஒரு சூழலும் வரும். அது அவங்க அவங்களுடைய நிலைமைகளை கவனித்துக் கொள்வது என்றதை சொல்லிட்டு, இது நகம் வெட்டுறதுல மட்டும் இல்ல, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, வகத தாபித்து ஃபி கஸ்தி ஷாரிப், மீச கத்தரிக்கிறதும் இப்படித்தான். அத மாதிரி நத்ஃபுல் இபத், கக்கத்துடைய முடிய பிடுங்கிறது அல்லது வலிக்கிறதாக இருக்கலாம். ஹல்குல் ஆனா, மறைவிடத்துடைய முடிகளை அகற்றுறதாக இருக்கலாம். இதுல அந்த 40 நாள் தான்ற ஒரு செய்தி எல்லாமே இருக்குது. அதை நான் பின்னுக்கு பேசுகிறேன் சம்பந்தமான செய்திகள். 40 நாள் தாண்டதுடைய சட்டம் என்ன, அது சம்பந்தமாக என்ன வந்திக்குது என்ற செய்திகள். இவைகள்லையும் இதுதான் எங்களுக்கு அந்த அதுக்கு உள்ள ஒரு வரையறை என்னன்னு சொன்னா, அவர்களுடைய உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேகமாக வளருதோ அந்த வளரக்கூடிய அமைப்பை வச்சு அவங்க அந்த சுண்ணாக்களை நிறைவேற்றி கொள்றது. இது சம்பந்தமாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஒரு செய்தி முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவாகிக்குது. இந்த ஹதீஸோட நாங்க நிறுத்திட்டு அடுத்த வகுப்புல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் இல்லையா? இதுல வருகிறது, وقد ثبت عن أنس رضي الله عنه قال وقت لنا في قص الشارب وتقليم الأظفار ونسف الإبط وحلق العانة. மீசையை கத்தரிக்கிறது, நகம் வெட்டுறது, கக்கத்து முடிகளை பிடுங்கிறது, அது மாதிரி மறைவிடத்தில் இருக்கக்கூடிய முடிகளை அகற்றது, நீக்கிறது, வலிக்கிறது, இவைகள் விஷயத்துல எங்களுக்கு கால வரையறை தரப்பட்டது. கால வரையறை தரப்பட்டது என்று, கால வரையறை தந்தார் என்று செய்தவர் சொல்லி, இன்னார் தந்தார் என்று சொல்லி சொல்ற ஒரு வசன அடை ஒன்று இருக்குது. இன்னொன்று செய்தவர் சொல்லாம இப்படி செய்யப்பட்டது, தரப்பட்டது, செயற்படு பொருள் தான் டிரெக்டா வரும், செய்தவர் அங்க வராது.
அப்படி வார ஒரு வசன நடை வந்தால் அது சஹாபாக்கள் சொல்வார்களாக இருந்தால் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத ஒரு செய்தியை எப்படி சொல்ல மாட்டார்கள் என்பது ஒரு ஹதீஸுடைய சட்ட விதிகள்ல உள்ள ஒன்று. மர்ஃபி ஹுக்மில் மர்ஃபூ என்று சொல்லுவார். அந்த அடிப்படையில தான் எங்களுக்கு இப்படி கால வரையறை தரப்பட்டது. அல்லா நத்ருக அக்ஸர மின் 40 லைலத்தன், 40 இரவுகளை விட அதிகமான காலம் இந்த நகம் வெட்டுறது, எங்கட மறைவிடத்துடைய முடிகளை களையிறது, அதை மாதிரி மீசையை கத்தரிக்கிறது, கக்கத்து முடிகளை பிடுங்கிறது, இந்த விஷயங்களை 40 நாளை விட அதிகமான காலம் தாமதப்படுத்தாமல் இருக்குமாறு எங்களுக்கு சொல்லப்பட்டது. அப்படியான ஒரு வரையறை செய்யப்பட்டது என்ற செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. இந்த ஹதீஸை பேஸ் பண்ணி தான் நிறைய சட்டங்களை பிளந்தெடுக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்க இதுக்கு பின்னால உள்ள செய்திகளை எதிர்வரக்கூடிய வகுப்புல பார்ப்போம். நகம் வெட்டுறதை முடிச்சிட்டு அதுக்கு பின்னால நாங்க விட்ட இடம், அதாவது பிள்ளைகளுடைய காது குத்துற விஷயங்கள், மூக்கு குத்துற விஷயங்கள், அதோட துயர்ந்துள்ள முடிகள் என்று வார நேரத்தில் இன்றைக்கு இந்த ஐலேஷஸ் ஓட்டுறது, இந்த இதை புருவத்தை வெட்டுறது, இன்றைக்கு அதை பேச போனா இன்றைக்கு நிறைய விஷயங்கள் மார்க்கத்துல சில விஷயங்கள் அதை இது மார்க்கத்துல இதுக்கு ஒரு கேள்வி கேட்கணுமா என்ற ஒரு உணர்வே இல்லாம சாதாரணமா சர்வசாதாரணமா செஞ்சுட்டு போற சில விஷயங்கள் அது ஹராம் என்ற பட்டியல்ல சில விஷயங்கள் இருக்குது. மொத்தமா அந்த சொன்னதெல்லாம் ஹராம் என்று நான் சொல்லல, சொல்றேன். சிலவைகள் வந்துட்டு சர்வ சாதாரணம், இதுக்கு ஒரு கேள்வி கேட்கணுமா, இதுக்கு ஒரு ஃபத்வா சம்பந்தப்படுமா, இது மார்க்கத்துல இதுக்கு ஒரு தடை இருக்குமா என்ற உணர்வு கூட இல்லாம செய்யக்கூடிய சில விஷயங்கள் நேரடியாக தெளிவாக சஹீஹான செய்திகள்ல ஹராம் என்று வந்த விஷயங்கள் கூட இருக்குது. அதுகளை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வகுப்புகள்ல பார்ப்போம். இந்த வகுப்பை இதோட நிறைவு செய்வோம். ஒரு 2 நிமிஷம் இன்ஷா அல்லாஹ் டைம் தான். பேசின விஷயங்களுக்குள்ள ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதுக்குரிய பதில்களை சொல்றேன். அல்லது இதை தாண்டி உள்ள விஷயங்களாக இருந்தால் எதிர்வரக்கூடிய வகுப்புகள்ல வரும் என்ற செய்தியை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வகுப்புகளை சம்பந்தமாக பேசுறேன். சுப்ஹான.